கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி ஆவிக்குரிய கனியாகிய நீடிய பொறுமை. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் நான்காவது கனியாக இந்த நீடிய பொறுமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆவிக்குரிய மனுஷனுடைய வெற்றிக்கு இந்த நீடிய பொறுமை மிகவும் அவசியம் தேவைப்படுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. வேதத்தில் இரண்டு உதாரணங்களை நாம் பார்க்கலாம். சவுல் என்கிறதான மனுஷனை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக கொடுக்கப்பட்டார். என்ன நடக்கிறது? அவரிடத்தில் இந்த நீடிய பொறுமை இல்லாத நிமித்தமாக அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுகிறார். இதனால் ராஜ்ய பாரத்தை இழந்து அவர் கர்த்தரால் தள்ளப்படுவதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு பகுதியில் யோப் என்கிறதான பக்தனை குறித்து படிக்கிறோம். அவர் நீதிமானாய் காணப்பட்டார் என்று கர்த்தரே சாட்சி கொடுத்தாராம். அது மாத்திரமல்ல, தனக்கு ஏற்பட்ட எல்லா சோதனைகளிலும் அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் காணப்பட்டு கர்த்தருடைய பிள்ளை என்று நிரூபித்து காண்பிக்கப்பட்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, நாமும் யோபுவை போல நீடிய பொறுமை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தருடைய வருகையில் அவரோடு கூட நாம் பரலோகத்துக்கு கடந்து போக முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக, அதாவது ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.